Drink drink. ரிசீவரை கையில் எடுத்து ஹலோ என்றான் ராகவன். அடுத்து, அப்பா நீங்களா? இங்க வரையலா? நம்ப முடியலையே. ரிசீவரை கையால் பொத்தி கொண்டே, மாலதி, அப்பா நம்ம கூட வந்து இருக்க முடிவு பண்ணிட்டாராம் என்று சொன்னான். சொல்லியபடியே ரிசீவரை மனைவியிடம் தந்தான். அப்பா எப்படி இருக்கேன்? இப்பவாவது மனசு மாறித்தே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமா புறப்பட்டு வாங்கோ. பேச்சை முடித்துவிட்டு ஒரு துள்ளலுடன் ராகவனிடம், இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என்ன இருந்தாலும் அம்மா போனப்புறம் உங்க அப்பா இந்தியாவிலேயே தனியா இருக்கிறது நன்னாவா இருக்கு என்று கேட்டபடியே உள்ளே சென்று ஆக வேண்டிய காரியங்களை கவனிக்கலானால் என்றுதான் சொல்ல வேண்டும். ராகவனின் அப்பா சுந்தராமையர் சுயமாக தன்னை வளர்த்து கொண்டவர். எளிய குடும்பத்தில் பிறந்த அவர் உள்ளூர் பள்ளியில் படிப்பை முடித்த பின்பு ராமகிருஷ்ண மடத்தார் ஆதரவால் சென்னையில் பட்டப்படிப்பை முடித்து சட்டக்கல்லூரியில் சேர்ந்து வழக்கறிஞர் பட்டம் பெற்று தங்கப்பதக்கத்தையும் வென்றார். பிரபல வழக்கறிஞர் ரகுவாச்சாரியிடம் ஜூனியராக சேர்ந்து நான்கு ஆண்டுகள் பயிற்சி பெற்று பின்பு அரசாங்க வக்கீலானார். படிப்படியாக பதவி உயர்வு பெற்று பப்ளிக் பிராசிக்யூட்டருமானார். இரண்டு பிள்ளைகளுக்கு தந்தையாகி அவர்கள் வளர்ந்து இன்ஜினியர்களாகி அமெரிக்காவில் வாழ தொடங்கிவிட்ட பிறகும் தானும் தன் மனைவி என்றான பிறகு ஆபீசரை சட்ட புத்தகங்கள், கோர்ட்டு, வழக்கு, வாய்தா, தீர்ப்பு என்று உழைப்பு என்ற வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்து விட்டார். குடும்ப பிரச்சனைகள், பொறுப்புகள் என்று எதுவும் அவரை இதுவரை பாதித்ததே இல்லை. மனைவி மங்களத்துக்கு உதவி என்றால் ஓடிவர மூன்று தமையன்மார்கள் இருந்ததுதான் காரணம். ஆயிற்று. நேற்றோடு அரசு பணியில் ஓய்வு பெற்று வீடு வந்து சேர்ந்து விட்டார் சுந்தராமையர். காலை எழுந்தவுடன் காஃபியும் கையுமாக ஹிந்து பேப்பருடன் போர்ட்டிகோவில் வந்து அமர்ந்தார். செய்திகளை படித்து முடித்தவுடன் தான் கோர்ட்டுக்கு போகும் வேலை இனி இல்லை என்பது நினைவுக்கு வந்தது. அடுத்தபடி என்ன செய்வது ஒன்றுமே அவருக்கு புரியவில்லை. மங்களத்தை தேடி சமையல் அறைக்குள் சென்றார். மங்களம், வேலைக்கு போகிறவர்களுக்கெல்லாம் ஆண் பெண் யாராக இருந்தாலும் ரிட்டையர்மெண்ட் என்று ஒன்று இருக்கிறதே. உன்னை போன்ற சமையல் அறையோடு வாழ்கின்ற பெண்களுக்கு எல்லாம் மட்டும் ஓய்வு பெறும் நாளே கிடையாதா என்று கேட்டார். நன்னா இருக்கே நீங்க சொல்றது. வயிறு லீவு கொடுத்தா நாமும் சமையலுக்கு லீவு கொடுக்கலாம். இல்ல அமெரிக்கா மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் சமைச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஹாயா இருக்கலாம். இங்க நம்ம ஊர்ல முடியுமா? கரண்ட் எப்போ போகும்னு சொல்ல முடியாதே என்று சொன்னார். உன் மாட்டுப்பெண் மாலதி அமெரிக்காவுக்கு தன்னோட பிரசவத்துக்கு உன்னை வர சொன்னப்ப கூட எங்க ஆத்துக்காரரை விட்டுட்டு வர முடியாதுன்னுட்ட. ஆனா அங்கே இருந்து குடுத்தனம் பண்ணவா பேசுற மாதிரி அழகா பேசுறியே என்று சொன்னார். நான் ஏன் வரமாட்டேன்னு சொன்னேன்னு உங்களுக்கே தெரியும். சமைச்சு வச்சதை எடுத்து போட்டுண்டு சாப்பிடக்கூட தெரியாத நீங்க என்னை பொறுத்தவரை கை குழந்த மாதிரி தான். அதனால என்ன, மாலதியின் பெரியம்மாவின் பொண்ணு கல்யாணி டல்லாசிலிருந்து போய் மாலதி பிரசவத்தின் போது ஒரு மாசம் இருந்து செஞ்சாலே அவ இந்தியா வந்து சொன்னப்பதான் அமெரிக்காவில் எல்லா மனுஷாலும் எப்படி காரியங்களை சமாளிக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது என்று சொன்னான். ஏன் மங்களம், இப்பதான் நான் ரிட்டையர் ஆகிட்டேனே, பிள்ளைங்க கிட்ட போகலாமா? போகலாம். அங்க வந்து நீங்க என்ன பண்ணுவேன்? நானாவது அடுப்படி காரியங்களை இழுத்து போட்டுண்டு பிஸி ஆயிடுவேன். உழைச்சிக்கிட்டே இருந்த உங்களால வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்க முடியுமா என்று கேட்டா. உனக்கு அமெரிக்கா போற ஆசை கூட இல்லையா? இதை பாருங்கோ, ஆயிரம் தான் அமெரிக்காவை பத்தி யார் என்ன சொன்னாலும் எனக்கு உங்க நிழல்ல இருக்கிறது தான் சொர்க்கம். கடைசி மூச்சு இருக்கிற வரை உங்களோடையே ஒட்டிண்டு இருந்துடுறேன் என்று சொன்னான். பிள்ளைகளுக்கு என்ன குறைச்சல் என்று பேச ஆரம்பித்தார். சிறுசுகள் உடம்பிலே பலம் இருக்கு, கை நிறைய டாலர் டாலரா சம்பளம். கொஞ்ச காலம் அவாளும் தான் ஜாலியா இருந்துட்டு போகட்டுமே, நாம எதுக்கு நடுவில் உங்களுக்கு ஆசையா இருக்குன்னா சொல்லுங்க. சின்னவன் மாதவன் உதவிக்கு வாங்கோன்னு கூப்பிட்டா ஒரு ரெண்டு மாசம் போய் இருந்துட்டு வரலாம், இப்ப திருப்தி தானே என்று சொன்னார். சுந்தராமையருக்கு கண்கள் குளமாயின. இப்படியும் ஒரு பொண்ணா? ஒரு நாளைக்கு பத்து பதினைந்து என்று தொட்டதுக்கெல்லாம் விவாகரத்து கேட்கும் பெண்களுக்கு நடுவே நம்முடைய கலாச்சாரத்தில் ஊறி போன மங்களத்தின் பண்பாட்டை கண்டு வாயடைத்து போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். ராகவனுக்கும் அப்பாவின் ஓயாத உழைப்பும் குழந்தையை கவனிப்பது போல அப்பாவை கவனிக்கும் அம்மாவின் குணமும் நன்றாக தெரியும். இதனால்தான் அவனும் அவன் மனைவியும் அவர்களை எதிர்பார்க்கவே இல்லை. தங்கள் வேலை நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு இரண்டு குழந்தைகளையும் கவனித்து கொண்டார்கள். குழந்தைகளை வளர்ப்பதில் உள்ள பிரச்சனைகளை அவர்கள் ஒருபோதும் அப்பா அம்மாவிடம் காட்டிக்கொண்டதே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சுந்தராமையர் ரிட்டையர்டான அடுத்த நாளே ஒரு முடிவுக்கு வந்தார். இனி மனைவியின் நிழலோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வது என்று முடிவு செய்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். மங்களம், இனிமே சமையல்ல உனக்கு ஒத்தாசையா இருக்க போறேன் என்றவர் அன்று முதல் காய்கறி நறுக்குவது, தேங்காய் திருவுவது, மிக்சியில் அரைத்து தருவது என்று சின்ன சின்ன உதவிகளை செய்ய ஆரம்பித்தார். சேர்ந்து சாப்பிடுவது இதுவரை அவர் அறியாத ஒன்று. சேர்ந்து உட்கார்ந்து டிவி பார்ப்பது, மாலையில் ரெண்டு பேரும் காலார நடந்துவிட்டு வருவது என்று வழக்கப்படுத்தி கொண்டார். ஏதோ இதுவரை இழந்துவிட்ட ஒன்றை இப்போது பெற்றது போல உள்ளூர ஓர் ஆனந்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். திடீரென்று பெருகும் நதி பிரவாகம் போல சில திருப்பங்கள் வாழ்க்கை திசையையே திருப்பிவிடும் என்பதுதான் எவ்வளவு நிச்சயம். இரண்டு நாட்களாக தலைவலி என்று படுத்த மங்களம் திரும்ப எழுந்திருக்கவே இல்லை. டாக்டருக்கே பொறிபடாத மரணம். துக்கம் கேட்க வந்தவர்கள் எல்லாம் மங்களத்துக்கென்ன ஆசை நிறைஞ்ச ஆத்துக்காரர், மணிமணியா இரண்டு இன்ஜினியர் பிள்ளைகள், கல்யாணம் காட்சி, பேர குழந்தை எல்லாம் பார்த்து அனுபவித்து விட்டா, பூவும் பொட்டுமா போக ரொம்பவும் கொடுத்து வச்சிருக்கணும் என்று மெச்சி விட்டு போய்விட்டார்கள். ஆனால் சுந்தராமையருக்கு விதி இவ்வளவு கொடுமையானதா?
மங்களத்தின் பெருமையை இவ்வளவு காலத்திற்கு பிறகு புரிந்து கொண்டவர் அவளோடு இணைந்து சந்தோஷம் அனுபவிக்க நினைத்த நேரத்தில்தானா இப்படி ஒரு துர்பாக்கியம் நிகழ வேண்டும்? கொடுப்பனை இல்லாததை நினைத்து நெஞ்சு வலித்தது என்று தான் சொல்ல வேண்டும். பிள்ளைகள் இருவரும் குடும்பத்தோடு வந்து பதினைந்து நாட்கள் இருந்து காரியங்களை முடித்துவிட்டு திரும்பலானார்கள். போகும்போது இருவருமே அப்பாவை அழைத்து போக தயாராக இருந்தார்கள். ஆனால் எவ்வளவு வற்புறுத்தியும் கொஞ்சம் அவகாசம் வேண்டும், யோசிச்சு முடிவெடுக்க என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார் சுந்தராமையர். இப்போது ஒரே மாதத்திற்குள் அவர் மனம் மாறியது எப்படி? போன வாரம் காலார நடந்துவிட்டு வரலாம் என்று பீச்சுக்கு போனார் சுந்தராமையர். அங்கே நண்பர் சேஷாத்திரி எதோச்சியாக கண்ணில் பட்டார். இருவரும் கொஞ்ச நேரம் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்த பின்பு பேச்சு அமெரிக்காவை பற்றி திசை திருப்பியது. ஓய், விஷயம் தெரியுமா? அமெரிக்காவுல எல்லோரும் கை நிறைய சம்பாதிக்கிறான்னு பெருமைப்பட்டுக்கிறோமே, அங்க குழந்தைய பன்னிரண்டு வயசு வரையிலும் வீட்டுல தனியா விடக்கூடாதான். விட்டா போலீஸ் நடவடிக்கை எடுக்குமா? யாராவது இருந்து பார்த்துக்கணும், இல்ல டேக் கேர் சென்டர்ல கொண்டு போய் விடணுமா? இதனால நியூயார்க்ல இருக்கிற என் மச்சினம் பிள்ளை தான் குழந்தைய பார்த்துக்க யாராவது அங்கு வரணும்னு கேட்டிருக்கான் என்று சொன்னார். டக்கென்று சுந்தராமையருக்கு பொறி தட்டினார் போல ஒரு உணர்வு. நம்முடைய ராகவனுக்கும் மாலதிக்கும் கூட இதே பிரச்சனை தானே இருக்கும். மங்களத்துக்காக தான் உதவியாக இருக்க கொடுத்து வைக்கவில்லை. மாலதியாவது ராகவனுடன் சந்தோஷமாக இருக்க நாம் போய் அந்த குழந்தைகளை பார்த்து கொள்ளலாமே. இந்த எண்ணம் நெஞ்சில் பளிச்சிட்டதன் பலன்தான் அவரது அமெரிக்கா பயணம் என்றான்.